ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. துலாம் ராசிக்கான குரு பெயர்ச்சி விசுவா வசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமையன்று சூரிய உதயாதி 18.40 நாளிகை அளவில் வாக்கியப்படி உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரிஷபம் ராசியிலிருந்து பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடம் மிதுனம் ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசியான உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடமான மிதுனத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு இடமாற்றம் ஸ்தான மாற்றத்தை கொடுத்து சகல சுக சௌபாக்கியங்களையும் படிப்படியாக இறைவன் அருளால் கிடைக்கப் போகிறது. இந்த யோக பலன் உங்களுக்கு இதற்கு பிறகு கிடைக்கும். இதற்கு மட்டுமல்லாமல் பதவி உயர்வு, நல்ல அதிகாரம் மிக்க பதவி, நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு ஊதிய உயர்வு போன்றவை உங்களுக்கு தரப்போகிறார். மேலும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் குரு பகவான் நிற்பதால் இந்த குருவை சார்ந்த சேவைகள் மற்றும் குருவின் உபதேசங்கள், மேலும் மகான்கள் ஞானிகளை எளிதாக சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் தரப்போகிறார். மேலும் இதுவரை இருந்து வந்த கஷ்டங்கள், அதாவது திருமணம் அப்படின்னு எடுத்துட்டா வியாழ நோக்கம் என்ற முழுமையான அந்த வியாழ நோக்கத்தை தரப்போகிற அமைப்பை காட்டுகிறது. இப்போது இதுவரை தடை தாமதம் பெற்ற திருமணங்கள் இலகுவாக நடைபெறக்கூடிய அமைப்பு. அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் போய் பொண்ணு பார்த்துருப்பீங்க, பார்த்த பொண்ணுக்கு வேறு பக்கம் கல்யாணம் ஆகிருக்கும். அல்லது இதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த திருமணம் சார்ந்த பெண் வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டாரும் உங்கள்கிட்ட நல்லா பேசி வந்திருப்பாங்க. அதாவது உடனே முடிய போகிற மாதிரியான பேச்சுக்கள் நடந்து கடைசியில் சரியான பதில் சொல்லாமல் அலக்களிப்பு, இது மாதிரி பண்ணக்கூடிய ஒரு பலனை நீங்கள் இதுவரை அனுபவித்திருப்பீர்கள். அந்த மாதிரி பலனை அனுபவித்திருப்பவர்களுக்கு இப்போது உங்கள் திருமண தடை காரியங்கள் இலகுவாக நடைபெறக்கூடிய யோக பலன்களை காட்டுகிறது. இதுவரை இந்த பிரச்சனைகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், மேலும் வியாபாரத்திலே சறுக்கல், தொழிலிலே நஷ்டம், இதை அனுபவித்தவர்களுக்கு அது எல்லாமே மாறப்போகிறது. அது எல்லாமே மாறி நற்பலன்களை தரப்போகிறது. இப்போது பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால இதுவரைக்கும் உங்கள் தந்தைக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த உறவில் விரிசல் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி உங்கள் தந்தையின் மூலம் கிடைக்க வேண்டிய அனைத்து விதமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அது சொத்தாகட்டும், பதவி, அதாவது பண உதவியாகட்டும், அனைத்துமே கிடைக்கக்கூடிய பலன்களை காட்டுகிறது. இந்த பாக்கியஸ்தானம் என்பது உங்கள் முன்னோர்களால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அனைத்தும் நல்லபடியாக கிடைக்கும். மேலும் குரு பகவானுக்கு 3 விசேஷ பார்வைகள் உண்டு. அதாவது 5, 7, 9 என்று சொல்லப்படக்கூடிய 3 விதமான விசேஷ பார்வைகள். அப்போது 5ஆம் பார்வையாக உங்கள் ராசியை மிதுனத்தில் நின்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியான துலாத்தை பார்க்கிறார். அப்போது உங்களுக்கு நல்ல யோக பலன்கள், அதாவது முகத்திலே இதுவரை இருந்து வந்த கவலைகள் மாறக்கூடிய அமைப்பு, முகத்திலே ஒரு பொலிவு ஏற்படும். இதுவரை நீங்கள் அனுபவித்து வந்த கஷ்டங்கள் எல்லாமே மாறி உங்களுக்கு நல்ல சுகமான ஒரு அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் மனக்கவலை, இருந்து வந்த மனக்கவலை, மனக்குழப்பம் அது எல்லாமே மாறப்போகிறது. மனக்கவலை மாறும், மனோபலம் கூடும். இது எல்லாமே உங்களுக்கு கனவுகள் மற்றும், அதாவது கனவுனா கெடு கனவுகள், அதாவது பாதிக்கக்கூடிய மாதிரியான, உங்களை மிரட்டக்கூடிய மாதிரியான கனவுகளை பார்த்தவர்கள், கனவுகளை கண்டு அனுபவித்தவர்களுக்கு இனி கனவுகள் வராது. அப்படியே வந்தாலும் சுக கனவுகள், நல்ல விதமான கனவு வரும், அதுவும் பலிக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே ஆடை ஆபரணத்திலிருந்து உங்களுடைய இதுக்கு முன்னாடி கஷ்டத்தில் இருக்கும்போது சரியான ஒரு ஆடை உடுத்தாமல், சரியான நேரத்தில் உணவு இல்லாமல், உணவு அகால உணவு, அகால தூக்கம் இருந்து அனுபவித்தவர்களுக்கு இப்போது ஆடை ஆபரணங்களும் சும்மா நீட்டாக ஆடை உடுத்தக்கூடிய ஒரு அமைப்பும் உங்ககிட்டே மாற்றத்தை கொடுக்கும். அது உங்களுக்கே தெரியும். பார்ப்பவங்களுக்கும் உங்களுடைய அந்த வித்தியாசங்கள் அழகாக புரியக்கூடிய அமைப்பாக இருக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனுசை குரு பகவான் மிதுனத்திலிருந்து சப்தம பார்வையாக தனுசை பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு வெற்றி, அனைத்து விதத்திலும் வெற்றி கிடைக்கும். வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தைரியமாக எந்த ஒரு காரியத்திலும் இறங்கி செய்வீர்கள். அதாவது வேலையாகணும் அல்லது தொழில், வியாபாரம், இது எல்லாத்துலேயுமே மற்றும் ஏதாவது ஒரு காரியத்தை முடிக்கணும்னாலும் தைரியமாக தைரிய வீரியத்தோடு இறங்கி செயல்பட்டு அதனுடைய பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றியாகவும் இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்திலே தொழில் செய்பவர்களுக்கு, வியாபாரம் செய்பவர்களுக்கு, உங்களிடத்திலே வேலை செய்யக்கூடியவர்கள் இவ்வளோ நாளும் முரண்டு பிடிச்சிருப்பாங்க, அது வேணும் இது வேணும்னு கேட்டு டிமாண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் மாறி உங்களுக்கு வேலையாட்கள் நீங்கள் சொன்ன வேலையை தட்டாமல் செய்வது மட்டுமல்ல, அந்த வேலையை நேரத்துக்கு முன்பாக முடித்து கொடுக்கக்கூடிய அமைப்பையும் தரும். எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் இருக்கும். உங்களுடைய மனது நல்வழியிலே உங்களை செலுத்தக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. இதுவரை காரியங்கள் மட்டும் தடை தாமதமாக இருந்ததில் சரியாகிறது மட்டும் இல்லை, இதுவரை விசேஷ காரியங்களும் தடை தாமதப்பட்டிருக்கும். அதாவது ஒரு விஷயத்துக்கு விசேஷம் நடத்தணும்னு நீங்கள் எண்ணியிருந்த காரியம் தடைப்பட்டு கொண்டே இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் விசேஷ காரியங்களை சிறப்பாக நடத்தி அனைவரும் உங்களை பார்த்து வியப்படையக்கூடிய ஒரு பலனை காட்டுகிறது. மேலும் இந்த ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டு. அணிகலன்கள், நவரத்னங்கள், தங்கம், இது மாதிரியான எல்லாத்தையும் வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வீக புண்ணியஸ்தானம் கும்ப ராசியை குரு பகவான் மிதுனத்திலிருந்து 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்போது இந்த 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வீக புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக வீடு, இது மாதிரி யாராவது அனுபவித்து வந்தவர்கள், அதில் இது வரைக்கும் வில்லங்கம், பிரச்சனை அல்லது கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகி, அல்லது ஒரு பஞ்சாயத்து நடந்தாலும் கூட அதுலேயுமே உங்களுக்கு சாதகமாக அந்த முடிவு வந்து அந்த முன்னோர்கள் சொத்துக்கள், உங்களுடைய மூதாதையர்களுடைய சொத்துக்கள் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காமல் இருந்ததும் கிடைக்கும். அதன் மூலம் வருவாயை பார்த்தவர்கள், அதன் மூலம் வருமானம் பெற்றவர்களுக்கு இப்போது அந்த வருமானம் சிக்கி தடைப்பட்டு கிடைத்தது இப்போ முழுமையாக கரெக்டான நேரத்துக்கும் கிடைக்கும், கூடுதலாகவும் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் குழந்தைகளுக்கு நல்ல யோக காலம்னு சொல்லலாம். இப்போது இதுவரைக்கும் நீங்கள் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடைபெறும், தடை தாமதப்பட்டது விலகிவிடும். மேலும் உங்களுடைய புத்திரர்களுக்கு திருமண வயதாக இருந்தால் அவர்களுக்கும் திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல யோக பலனை காட்டுகிறது. நீங்கள் முன்னின்று அந்த திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய இந்த வியாழ நோக்க யோகம் தரப்போகிறது. மேலும் உங்களுடைய சகோதர சகோதரிகள், அது மூத்த சகோதர சகோதரியாக இருக்கட்டும் அல்லது இளைய சகோதர சகோதரியாக இருக்கட்டும், அது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நீங்கள் முன்னின்று திருமண காரியத்தை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு யோக பலன்கள் உண்டு. அதாவது அவர்களுக்காக நீங்கள் முயற்சி எடுத்தாலே போதும், அது எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய யோக பலன் உண்டு. மேலும் இந்த பொதுக்கூட்ட பேச்சை தொழிலாக வைத்திருப்பவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த பேச்சு தான் தொழில், அது வக்கீல் தொழிலாக இருக்கட்டும் அல்லது நீங்கள் ஒரு பொதுக்கூட்ட பேச்சிலே பேசுபவர்கள், பட்டிமன்றத்திலே பேசக்கூடியவர்களாக இருக்கட்டும், இந்த பேச்சை தொழிலாக கொண்டிருப்பவர்களுக்கு நிறைய யோக பலன் கிடைக்கும். யோக பலன்னா எப்போவும் அதாவது பிஸியாக இருக்கிறது, நிறைய வருமானம் கொடுக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் பத்திரிகை துறையில் இருப்பவர்களுக்கு இந்த பத்திரிகை துறையிலே அதாவது யாரும் இது வரைக்கும் கொடுக்காத ஒரு நல்ல செய்திகளை சேகரித்து தரக்கூடியது மட்டுமல்ல, அதிலேயே உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய நல்ல யோக பலன்களையும் காட்டுகிறது. இப்போ ஐந்தாம் பாவகம் நல்ல வலுவாக இயங்குகிறது. அதாவது பார்வையினால் நல்ல சுப பலன், சுபத்துவம் அடைய போகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.